சாமுண்டீஸ்வரி வந்து வேறு லெவலில் மாஸ் பண்ணிடுறாங்க. ராஜா சேதுபதியோட பேரனுக்கு தெரியாமையே உதவி சூப்பராக வந்து பண்ணிடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ராஜராஜன் அந்த இடத்துல இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு, என்னங்க இந்த பூஜையை பண்ணணுன்னா அவர் தான் பண்ணணும், இனிமேட்டெல்லாம் இங்கே எதுவும் கிடையாது, பூஜையை இனிமேட்டு நடத்தவே கூடாது, எல்லாரும் இடத்த விட்டு போங்கங்கிற மாதிரி வில்லனுங்க எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, சிவனாண்டி நீ வந்து பேச வரியா? இல்லைப்பா, நான் வந்து பேச வந்தா இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நான் தான் தெரியும், அதனால் நீ மட்டும் போ, நான் இங்கேருந்து பார்த்து ரசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு அவர் மட்டும் நின்றுட்டே இருக்காங்க. என் சகலை பிச்சு உதறாரு, இனிமேட்டு உங்களால் என்னடா பண்ண முடியும், நான் தனியாக இருக்கிற வரைக்கும் தாண்டா என்னை தூக்கி போட்டு அடிச்சிங்க, இப்போ என் கூட பக்கபலமாக கை கோத்துட்டு நிற்கிறாரா சகலை, செமையாக வந்து ஜெயிக்கிறாரா அப்படின்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க அந்த இடத்துல. நீங்கள் யாருமே இந்த பூஜையை நடத்தவே கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப அதை சொல்ல நீ யாரியான்னு சொல்லி பரமேஸ்வரி வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. ஆல்ரெடி ராஜா சேதுபதியோட பையன்தான் பூஜையை நடத்தணும்னு சொல்லிகிட்டு இருந்த, இப்போ அவர் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே பூஜையை நிப்பாட்ட சொல்ல உனக்கு யாரியா அனுமதி கொடுத்ததுன்னு நம்ம பரமேஸ்வரி அம்மா வந்து துளி கூட பயப்படாமல் வலுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம மயில் வாகனம் பேசுகிறாங்க. அப்படி சொல்லுங்க பாட்டி, இவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு இவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, மாப்பிள்ளை தேவையில்லாமல் நம்ம பஞ்சாயத்துக்கு போக வேணாம், இது அவங்க பிரச்சனை, நமக்கு கூட சண்டைக்கு வந்தால் நம்ம நின்றுக்கலாம் சரியா, அவங்க குடும்பம் வேறு நம்ம குடும்பம் வேறு, இருந்தாலும் சபைன்னு வந்துட்டோன்னா நம்ம யாரையும் விட்டு கொடுக்கக்கூடாதுல்ல, சரி அமைதியாக இருங்க மாப்பிள்ளைங்கிற மாதிரி சொன்னோன்னா மயில் வாகனம் வந்து அமைதியாக இருக்காங்க. கார்த்தி என்னப்பா அது, அத்தை வந்து இப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க, பாட்டியே இருந்து சமாளிச்சுப்பாங்க, நம்ம வேடிக்கை மட்டும் பார்ப்போம்னு கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, இப்போ என்னையா சொல்கிறீங்க, பூஜையை நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாய்யா அப்படி தான் சொல்லுவேன், உன்னால் என்னையா பண்ண முடியுங்கிற மாதிரி கேட்டோன்னே, இது என் புருஷனோட ஆசை, என் பேரன் கஷ்டப்பட்டு இந்த பூஜையை வந்து நடத்தி கொடுக்கறதுக்காக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ என்னையா வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, முடியாது முடியாதுன்னு நம்ம வில்லன்க ஏகப்பட்ட பேர் வந்து கூட்டமாக வந்துட்டு இது மாதிரி செய்யக்கூடாது, பூஜைன்னு ஒன்று நடந்துச்சுன்னா அது ராஜா சேதுபதியோட பையன் மட்டும்தான் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப பூஜை நடக்கிற மாதிரியே தெரில. அப்பன்னு பார்த்து அந்த இடத்துல ஒரு சாமியார் வந்து வராரு. வந்தோடனே இப்போ இங்கே என்னதான் பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே, ஐயா இங்கே பூஜை வந்து பண்ணணும், ஆனால் அவர் இங்கே இல்லை. ஓ அப்படியா, அப்பனா ராஜா சேதுபதியோட பையன்தான் ராஜராஜன், அப்பனா ராஜா சேதுபதியோட பேரன்னு ஒருத்தர் இங்கே இருக்காருல்ல, அதுவும் இந்த கூட்டத்துக்குள்ளேயே, அவரை வச்சு இந்த பூஜையை வந்து பண்ணுங்கன்னு கார்த்தியை பார்த்து நக்கலாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. சாமிக்கு எப்படி நம்ம தான் பேரன்னு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கார்த்தியும் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நிச்சயம் இதுக்கு நான் சம்மதம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க சாமுண்டேஸ்வரி. என்ன சாமுண்டேஸ்வரி, காரணத்தை வந்து சொல்லாமையே நீ இது மாதிரி தள்ளி நிற்கிறது ரொம்ப தப்பு. ராஜா சேதுபதியோட பையன் உங்கள் ராஜராஜன், இதை யாராலையும் மாற்ற முடியாது. அவர் செய்ய முடியாத பூஜையை முன்ன பின்ன தெரியாத உங்கள் பேரனுக்கெல்லாம் என்னால் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. அங்கே இருக்கிறவங்களாம் வில்லன்கள் எல்லாம் என்னம்மா சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் என்றானா பேரனை கூப்பிடுங்கிறாங்க, நீங்கள் என்றானா கூப்பிட முடியாதுங்கிறீங்க, இந்த பூஜையே பண்ண வேணாம், நீங்கள் போங்க. என்னங்க அதை நினைக்கிறீங்க, என் புருஷன் வந்து செய்ய வேண்டிய இடத்துலேருந்து என் மாப்பிள்ளை செஞ்சு கொடுப்பாரு, அதுவும் என்னோட ராஜா மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோன்னே பரமேஸ்வரிக்கு சந்தோஷம் தாங்கலை. எப்பட்றா கார்த்தி வந்து மேடையில் உட்கார வைக்க போகிறேன்னு தெரியாமல் இருந்தா நீயே அதுக்கு வழி போட்டு கொடுத்துட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, மாப்பிள்ளை நீங்களே இந்த பூஜையில் உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே நம்ம பாட்டி வந்து பேசுகிறாங்க. என்ன தடுக்க போறியா அப்படின்னு சொல்லி பரமேஸ்வரி வந்து கிட்ட கேட்குறாங்க சாமுண்டேஸ்வரி. நான் ஏன் தடுக்க போனோம், கார்த்தி யாரு, என்னோட பேரன்தான். ரேவதியை கல்யாணம் பண்ணியிருக்கிறதுனால ரேவதி என்னோட பேத்தினா, கார்த்தி என்னோட பேரன் இல்லையா, எனக்கு சந்தோஷம்தான் திருப்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான்லாம் சத்தியமாக தடுக்கவே மாட்டேன், என்னை பொறுத்தளவு இந்த பூஜை நல்லபடியாக வந்து முடியணும் அப்படின்னு சொன்னோன்னே வில்லனுங்க இருந்தாங்கல்ல அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கார்த்தி தான் அவரோட பேரன். ஆனால் இந்த அம்மா என்ன சொன்னுச்சுன்னா, கார்த்தியை நான் உட்கார விடுவேன், ஆனால் ராஜராஜனோட மருமகனாக தான் உட்காரணும் தவிர உங்கள் பேரனை நான் உட்கார விட மாட்டேன்னு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்களே, ரெண்டு பேருமே ஒரு ஆள் தானே, கார்த்தி தான் பேரன், இந்த பக்கம் ராஜராஜனோட மருமகனாலும் கார்த்தி தான், ரெண்டுமே ஒன்று தானே. இந்த அம்மாவை பார்த்தா கெட்டிக்காரத்தனமாக வந்து செயல்பட்டுட்டு இருக்கு, ஆனால் என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த இடத்துல அவர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கேன்னு சொல்லி அந்த விஷயத்த சபையில் போட்டு உடைக்கலான்னு வரப்ப நம்ம பரமேஸ்வரி, யோ உனக்கு என்னையா வேணும், இந்த ஃபங்க்ஷனே நல்ல விதமாக நடக்கக்கூடாதுன்னு தான் இவன் யோசிச்சுட்டு இருக்கான். இவ்வளோ நேரம் வந்து நீ பூஜையெல்லாம் நல்லபடியாக வந்து நடக்கலைன்னு சொல்லி ஆதங்கப்பட்டு தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கியோன்னு நான் நினச்சேன். ஆனால் கடைசி நேரத்தில் நீ பூஜையே நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் திட்டமிட்டு சதி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாங்கய்யா இவன் இப்படி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான், இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுல, மரியாதையாக இங்கேருந்து ஓடிடு, இத்தனை நாளாக உன் பின்னாடி வந்து நின்னதை நினச்சா எனக்கே ஒரு மாதிரியா இருக்குன்னு அங்கே இருக்கிற எல்லாரும் வந்து சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க நான் சொல்ல வரத முதல்ல கேளுங்க, எனக்கும் பூஜை நடக்கணும்னு தான் ஆசை, ஓ உன்னோட ஆசை என்ன ஏதுன்னு எங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அப்பாடா இவன் ஏதாவது ஒரு உண்மையை போட்டு உடச்சிருவானோன்னு நினச்சி பயந்துட்டேன்னு அந்த இடத்துல மயில் வாகனம்லேருந்து எல்லாம் யோசிக்கிறாங்க. பாட்டியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து ஏமாத்திர முடியாது, அவங்க சூப்பராக வந்து சமாளிச்சிருவாங்க அப்படின்னு அசத்தலான பதிலாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி மாப்பிள்ளை வெட்டி பயல்கள்கிட்டலாம் என்ன பேச்சு, இவங்க பேசுகிறதெல்லாம் வந்து நம்ம கேட்கவே கூடாது, அதான் அவன் தில்லுமுள்ளு பண்ணிக்கிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு என் புருஷன் இங்கே இல்லை, என் புருஷனுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் இல்லை நீ தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னாலும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன். நான் யார் தெரியுமா? என்னம்மா கூட்டத்துக்கு மத்தியில் இவ்வளோ கத்திக்கிட்டு இருக்க, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டோன்னே உடனே கடுப்பாயிட்டாப்புல நம்ம சாமுண்டேஸ்வரி அவங்க கிட்ட இருக்கிறத அப்படியே எடுத்து காட்டுறாங்க. என்னையா உன்னை மாதிரி நான் கத்திக்கிட்டே விட்டுருவேன்னு நினச்சியா, பாத்தியா என்னம்மா இதெல்லாம் எடுத்து காட்டிட்டா நான் வந்து அப்படியே வந்து போயிடுவேனா அப்படின்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு 2-3 சவுண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே அங்கேருந்து சரிம்மா சரிம்மா நீங்கள் பெரிய ஆளுங்கிற விஷயம்லாம் நான் வந்து ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் கேஷுவலாக வந்து போகிறாரு. ஒரு பக்கம் மாப்பிள்ளை வந்து சபையில் வந்து உட்காந்து இந்த பூஜையை வந்து நடத்தி கொடுங்க மாப்பிள்ளை, ராஜராஜனால் செய்ய முடியாத விஷயத்த அவரோட மாப்பிள்ளையாக இருக்கிற நீங்கள் தான் செய்யணும்னு சொல்லிட்டு அருமையாக மாசா வந்து உட்கார சொல்கிறாங்க. கையை பிடிச்சி நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து பூஜையை அவங்களே வந்து தொடங்கி வைக்கிறாங்க. நம்ம ராஜராஜன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, பூஜை வந்து நல்லபடியாக நடந்துச்சா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலையே, இத்தனை வருஷம் ஆசை கனவே வந்து நான் நல்லபடியாக நடத்தி வைக்கணும் தான் இப்படி நடந்துருச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல ராஜராஜன். ஒரு பக்கம் பூஜையில் வந்து உட்காந்தோன்னே சந்தோஷப்படுறாங்க நம்ம பரமேஸ்வரி பாட்டி. அப்பாடா இப்போதான் கார்த்தி எனக்கு திருப்தியாக இருக்குது, இந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை யாருக்கும் தெரியக்கூடாது, நம்ம என்னென்ன சொந்தக்காரங்கங்கிற விஷயமும் தெரியக்கூடாது, ஆனால் எல்லாருக்கும் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நீ யாருங்கிற விஷயம் தெரியும், அதுலேருந்தும் நம்ம சமாளிக்க வேண்டியதாக இருக்கேங்கிற மாதிரி பரமேஸ்வரி பாட்டி நல்லபடியாக வந்து பூஜையை வந்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.